ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நேற்று வந்து TNPSC group 4 result வந்து வெளியிட்டாங்க. ஸோ அந்த குரூப் 4 ரிசல்ட் வந்து எல்லோரும் செக் பண்ணியிருப்பீங்க. Answer key Challange படி தான் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம புக்ஸில் உள்ளதும் கொஷின் பேப்பரில் உள்ளதுக்கும் கீ Challange பண்ணுங்கள், ஒரு ஆள் பண்ணியிருந்தாலே எல்லாருக்கும் மார்க்கு கிரேஸ் மார்க் வரும், கிரேஸ் மார்க் வரும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி கிரேஸ் மார்க் வந்துச்சா வரலையா அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் தான் இன்றைக்கி நமக்கு கண்டிப்பாக கிளியராக தெரிஞ்சிருக்கு. அப்படி ஒரு Answer key சேலஞ்சுன்றதே வந்து கிடையாது. நம்மளோட மன திருப்திக்காக நம்ம போடுற அந்த கீ Challange தானே தவிர்த்து TNPSC என்ன Answer key வெளியிட்டாங்களோ அதே ஆன்சர் கீயில் உள்ள மார்க்ஸ் அடிப்படையில் தான் நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போது அவங்க வந்து Answer key அந்த ஆன்சர் கீயில் இருந்தது போக கீ Challange வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்லியிருக்கலாம், அடுத்த ஒரு அடண்டம் மாதிரி ரிலீஸ் பண்ணி இத்தனை இது வந்திருக்கு, ஸோ இதுக்கு நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுப்போம் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இதுலேருந்தே நல்லா தெரியுது என்ன ஆக்சுவல் மார்க்கு ஆன்சர் கீழே வந்துச்சோ அதே ஆக்சுவல் மார்க்கு தான் என்னோடய ரிசல்ட்லேயும் எனக்கு வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் முடித்த உடனேயே நான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு என்ன மார்க் வந்ததோ அதே மார்க்கு தான். எக்ஸ்ட்ரா 1 or 2 mark வந்து வேரியேஷன் வரும் அப்படின்னு பார்த்தா எந்த வேரியேஷனுமே வரல. டிட்டோவாக Answer key TNPSC என்ன வெளியிட்டாங்களோ அதே மார்க்கின் அடிப்படையில் தான் என்னோடய ரிசல்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ தமிழ் அப்படிங்கிறதுல வந்து நிறைய பேர் ஓலைச்சுவடி கொஷின்ஸ் எல்லாம் வந்திருக்கு, கண்டிப்பாக 90 போட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு வந்திருக்கிற நியூஸு தெரிஞ்ச சில பேருடைய மார்க்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது அதிகபட்சமே பார்த்திங்கன்னா 86 வரைக்கும் தமிழில் வந்து மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஸ்டேட் தேர்டு சம்திங், மூணாவது ஸ்டேட் ரேங்க்கில் வந்து தேர்ட் பிளேஸு. அப்போ 86 87 வரைக்கும் தமிழில் போட்டிருக்காங்க. GSல 65 போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய மார்க் வந்து 167 வருது. இதுதான் அவங்களுடைய கட் ஆஃபு. ஸோ 167 எங்கே இருக்குது? இப்போது நம்ம எடுத்திருக்கக்கூடிய மார்க் வந்து என்னன்னு பார்த்துடலாம். என்னுடைய மார்க் வந்து 137. இதுதான் நான் வந்து 200க்கு போட்ட என்னுடைய மார்க்கு. ஸோ பாருங்கள், இதுதான் என்னுடைய மார்க்கு. போன வருஷத்துக்கும் இந்த வருஷமும் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். போன வருஷம் ஓல்டு சிலபஸ் தமிழ் வந்து நிறையா படிச்சிருந்தோம். அதை வந்து கஷ்டப்பட்டு என்ன தான் படித்து எக்ஸாம் எழுதியிருந்தாலும் அந்த தமிழ் வந்து மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து என்னோடய ரேங்க் வந்து லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா 1,25,000 சம்திங், அதுதான் என்னுடைய ரேங்க்கு. 50 மார்க் வித்தியாசத்தில் இருந்தேன். ஸோ இப்போ வந்து அதே தமிழில் கொஞ்சமாக படிச்சுட்டு இலக்கணம் மட்டும் நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பார்த்தேன், GS Maths இந்த ரெண்டு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துருந்தேன். இது வந்து நான் ஒரு ஒன் இயரில் ஒரு 7 months prepare பண்ணியிருக்கலாம்னு சொல்லலாம். ஸோ இந்த 7 months ப்ரிப்பரேஷனுக்கு எனக்கு கிடைச்ச மார்க்ஸ் தான் வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா 108. ஸோ 1.5ஆல் டிவைட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 72 தான் தமிழ் மார்க்கு. இது ஜிஎஸ்ஸும் மேக்ஸும் வந்து ஓவராலாக 205 கிடச்சிருக்கு. இதை 1 பாயிண்ட் இதால் பார்த்தீங்கன்னா 137. இதுதான் என்னுடைய மார்க்கு. ஸோ நான் தமிழில் எவ்வளோ போட்டேன்னா 72, மேக்ஸில் வந்து 20 அண்ட் ஜிஎஸ்சில் வந்து 45. ஸோ டோட்டலாக 137 வந்து வருது. இப்போது வந்து ஆக்சுவலாக 167 தான் ஸ்டேட் தேர்டு. இப்போ இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து 30 மார்க் வித்தியாசம் இருக்குது. ஆனால் பிசி கம்யூனிட்டி அப்படின்றனால பிஎஸ்டிஎம்மும் இல்லை. இப்போ 137லேருந்து நான் ஒரு 152லேருந்து 157 அந்த ரேஞ்சில் எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் தமிழ் வந்து இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் யாருமே மார்க்கு கட் ஆஃப் எல்லாம் ரீச் பண்ணலை அப்படியெல்லாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. 167 வரைக்கும் எல்லாருமே போட்டிருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ 167 வரைக்கும் ஆவரேஜாக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பார்டரில் வந்துட்டோம். இந்த பார்டரில் ஒரு 25 மார்க்ஸ் வேரியேஷனில் இருக்கிறோம். நான் வந்து இருக்கிறேன். நீங்கள்லாம் உங்களோட கமெண்ட்டை என்னன்றதை ரிலீவ் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க் வித்தியாசத்தில் உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் கீயும் இப்போவும் உங்களுக்கு டேலி ஆகி தான் வந்திருக்கா, இல்லை ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆஃப்டர் that இதுக்கப்புறம் நம்ம படிக்கிறது வந்து தமிழ் வந்து எது ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது ஒரு 3 மந்த்ஸுக்கு கொஞ்சம் ஹோல்டு பண்ணியே வைக்கலாம். ஏன்னா டிசம்பர் மந்தில் நியூவாக வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் அடுத்து சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஒரு 50% வந்து இருக்குது. ஸோ நம்ம திரும்ப இதே மாதிரி தமிழ் தமிழ்னு தமிழை வந்து உட்காந்து படித்து இந்த 3 மந்த்ஸை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம எதில் மூவ் பண்ணணும்னா ஜிஎஸ்ஸும் மேக்ஸ்லேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள் இந்த டைமு. அப்புறமா TNPSC வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க, தமிழில் எதுவும் சேஞ்ச் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தமிழ் வந்து கண்டினியூ பண்ணலாம். அது வரைக்கும் தமிழ் ஏதாவது படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா திருக்குறள் படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அந்த அறிஞர்கள் தொண்டுகள்னு இருக்கு இல்லையா, அது படிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இலக்கணங்கள் புக் பேக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம் மட்டும் படிச்சுக்கலாம். மற்றது வந்து நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக உட்காந்து படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு தான் தோணுது. ஏன்னா நிறைய இன்ஸ்டியூட்லேயுமே பார்த்தீங்கன்னா இதுதான் தமிழோடைய புக்கு அப்படின்னு யாருமே பப்ளிஷ் பண்ணலை. எல்லாருமே outsource புக்கும் அவுட் சோர்ஸ்லேருந்து எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த கலை சொற்கள் அப்படின்னு கேட்குறதுல அதில் எது எதெல்லாம் வரும் அப்படின்னும் தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி எதை படிக்க எதை ஒமிட் பண்ணுன்றதே தெரியாமல் இருக்கிற டைமில் நம்ம இந்த 3 மந்த்ஸ் கிரேஸாக வந்து GS and மேக்ஸுக்கு மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் வந்து கொஞ்சம் கிட்ட போனவங்க மனசு வருத்தப்படாதீங்க.
நெக்ஸ்ட்டு அட்டம்ப்ட் கொடுத்து கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஹோப்போட படிக்க ஆரம்பிங்க. ஸோ கிரேஸ் மார்க்குன்னு வருமா வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. நம்ம என்ன படித்து அந்த 3 ஹவர்ஸில் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த மார்க்கு தான் நம்மளுடைய ரிசல்ட்டை காட்டுமே தவிர, நம்ம எழுதி முடித்ததுக்கப்புறம் TNPSC நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே தவறு அப்படின்றது இந்த ரிசல்ட் மூலமாக தெரிஞ்சிருச்சு. ஸோ எனக்கு வந்து ஒரு 50% நான் வந்து லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் வந்து 50% வந்து எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் 100% இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணும். படித்ததையே திரும்ப படிங்க, ரீகால் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். இம்பார்ட்டண்ட்டான அமெண்ட்மெண்ட்டு, ஆர்டிகிள்ஸு, எக்கனாமிக்கில் ஸ்கீம்ஸு அந்த மாதிரி எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ரிசல்ட்டை இதோடு தூக்கி போட்டுட்டு அடுத்து படிக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழில் வந்து ஆவரேஜாக எனக்கு வந்து 72 வந்திருக்கு. நிறைய பேர் வந்து 85 வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ தான் கொஷின் கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக இருந்தாலும் நம்ம நிறைய டெஸ்ட்டு போட வேண்டியது வந்து இம்பார்ட்டண்ட். இந்த மூலமாக வந்து நீங்கள் டிஃபால்ட்டாக படிங்க, படித்ததை டெஸ்ட்டு போடுங்க. குவிட் பண்ணலாம் அப்படின்றத வந்து நினைக்காதீங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் தாண்டறதுக்கு இருக்குது. ஸோ அதையும் முழுசாக தாண்டிடலான்னு நினைக்கிறேன். என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி படிச்சுக்கிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு அட்டம்ப்டில் நம்ம நல்லா பண்ணலாம். ஓகேங்களா? So thank you.